சாத்தனூர் அணையில் இருந்து விவசாய பாசனத்திற்கு தண்ணீரை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெரிய அணை சாத்தனூர் அணையாகும். சாத்தனூர் அணையின் நூற்றி பத்தொன்பது அடியாகும். சாத்தனூர் அணையில் தற்போது நூற்றி பதினெட்டு புள்ளி எண்பது அடி உயரத்திற்கு தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தில் விவசாய பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்படுவது வழக்கம். திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. இந்த ஆண்டு இன்று ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை முதல் வருகின்ற மே மாதம் பதினேழாம் தேதி வரை நூற்றி பத்து நாட்களுக்கு தண்ணீரை திறந்துவிட தமிழக அரசு ஆணை வெளியிட்டிருந்தது. அதன்படி சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீரை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர் மூப்பேகிரி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விவசாய பயன்பாட்டிற்காக இன்றைக்கு தமிழக அரசின் சார்பாக முதலமைச்சர் அவர்கள் ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். எனவே அந்த ஆணையை நிறைவேற்றுகின்ற வகையில்தான் இன்றைக்கு சாத்தனூர் கால்வாயில் தண்ணீர் திறப்பதற்காக வந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இடதுபுற கால்வாயில் வினாடிக்கு முந்நூற்றி இருபது கனஅடி தண்ணீரும், வலதுபுற கால்வாயிலே வினாடிக்கு இருநூறு கனஅடி தண்ணீரும் இன்றைக்கு திறக்கப்படுகிறது. இன்றையிலிருந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை, அதாவது நூற்றி பத்து நாட்களுக்கு இந்த தண்ணீர் தொடர்ந்து திறக்கப்படும். முதல் கட்டமாக இருபத்தி ஏழு ஒன்று இருபத்தஞ்சி முதல் இருபத்தைந்து நாளுக்கு கடமடை வரைக்கும் தண்ணி போகின்றத அது நிலப்பாட்டையும் கருத்திலே கொண்டு இந்த தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாற்பத்தி ஆறு கிராமங்களும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐம்பத்தி எட்டு கிராமங்களும், நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திலே குறிப்பாக திருக்கோவிலூர் பகுதியிலே பதினைந்து கிராமங்களும், ஆக நூற்றி பத்தொன்பது கிராமங்கள் நேரடியாக இந்த தண்ணீர் மூலமாக விவசாயினுடைய பயன்பாட்டுக்கு வருகிறது. ஏறத்தாழ ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவுக்கு இதன் மூலமாக விவசாயினுடைய உற்பத்தி நடைபெறுவதற்கு இது வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. பொதுவாக விவசாயத்திற்கு அடிப்படையே தண்ணீர் தான். அந்த தண்ணீரை முறையாக சேமிப்பது, அந்த தண்ணீரை முறையாக விவசாயிகள் பயன்படுத்துவது என்ற அடிப்படையில் தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட உடனேயே பொதுப்பணித்துறையை இரண்டாக பிரித்து ஒன்று பொதுப்பணித்துறை என்றும் இன்னொன்று நீர் மேலாண்மை துறை என்றும் இரண்டாக பிரித்தார்கள். ஏன்னா அந்த நீர் மேலாண்மை துறையின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் நிலத்தடி நீரை சீராக பாதுகாப்பதற்கும் அதே போன்ற விவசாயிகள் உற்பத்திக்கு தண்ணீரை முறையாக பயன்படுத்துவதற்கும் இந்த ஆட்சி பல்வேறு வகையில் விவசாய பெருங்குடி மக்களுக்கு உதவி செய்கிறது. அந்த வகையில்தான் இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்திலே குறிப்பிட்ட காலங்களில் இந்த தண்ணீரை திறக்க வேண்டும் என்று முதலமைச்சரிட்ட ஆணையை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த இந்த நேரத்தில் நாங்கள் திறந்து வைத்தோம்.